ஹாய் வீவர்ஸ், சங்குப்பூவை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வேலியில் கிடக்கும் இந்த சங்குப்பூ அது அள்ளித்தரும் நன்மைகள் நிறையங்க. இந்த சங்குப்பூவில் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும் தன்மை இருப்பதாக ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த சங்குப்பூவுக்கு என்ன பெயர்களில் அழைக்கப்படுகிறாங்க அப்படின்னா சங்கு புஷ்பம், மாமூலி, கன்னிக்கொடி இப்படி பல பெயர்களாகவும் அழைக்க அழைக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா காடுகளை பார்த்திங்கன்னா வேலிகளில் சங்குப்பூ தாங்க இருக்கும். இதனுடைய இலை, வேர், பூக்கள், விதை யாவும் எல்லாமே மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடியதாங்க. சங்குப்பூவை தொட்டு வீசும் காற்று கூட நாம் சுவைச்சோம்னா கூட சுவாச கோளாறு நீங்குமாங்க. அந்த அளவுக்கு சங்குப்பூவுடைய மகிமை அதிகங்க. அது மட்டும் இல்லைங்க, சங்குப்பூ இலை நன்மைகள் அதிகம். இந்த சங்குப்பூ செடி இலையில் தோற்ப சுவை உட உடையது. இது வந்து வெப்பத்தன்மை உடையது. இவற்றை தகுந்த ஆலோசனைகளோடு எடுத்துக்கொண்டோம்னா அந்த சிறுநீர் பெருகும், குடல் புழுக்கள் வந்து நீங்கும், உடல் வெப்பம் வந்து குறையும். அதே நேரம் வாந்தி பேதி கூட வரும். தலை தொடர்பான நோய், கண் சார்ந்த நோய்கள் இவை எல்லாமே குறையுங்க. அதனால் இந்த சங்குப்பூவை டீ வச்சும் குடிக்கலாம். அதில் பல மருத்துவ பயன்கள் தெரிந்து அதன்படி நம்ம பின்பற்றியும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த சங்குப்பூவுடைய மலர் நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மலர் சாற்றை அருந்தினால் கல்லீரல் வந்து வலுப்படும், தேமல், கரும்புள்ளிகள் கூட சரியாயிடுமாங்க. ரெண்டு தேக்கரண்டி சங்குப்பூ சாற்றை சரிசமமாக எடுத்து அது கூட இஞ்சி சாறு கலந்து கொள்ளுங்க. அப்போது கொஞ்சம் தேன் விட்டு காலை மாலை ரெண்டு நேரத்துலையும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்றில் உள்ள பூச்சிகள்லாம் ஒழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சங்குப்பூடைய பயன்கள் வந்து அதிகங்க. அது மட்டும் இல்லைங்க, வீக்கம் வந்தால் அதற்கு ஏற்ற அளவில் சங்குப்பூ இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி வீங்கிய பகுதியில் கட்டினோம்னா வீக்கம் குறையுமா. சங்குப்பூ செடியினுடைய மலர்கள், இலை போன்றவற்றை தண்ணீரில் போட்டு காய்ச்சி இஞ்சி சாறு கலந்து அருந்தினா ரொம்ப நல்லதாங்க. இது சுவைக்காக நம்ம பனை வெல்லம் அல்லது பனங்கற்கண்டு கலந்து கொள்ளலாம். இது சிறுநீரக நோய்களுக்கு நல்ல பலன் தரும். சங்குப்பூ உடைய வேர் சிறுநீர் பை தொடர்பான நோய்களுக்கு ரொம்ப நல்லதாங்க. அது மட்டும் இல்லை, காய்ச்சலையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கக்கூடியதுங்க. சங்குப்பூவுடைய விதை பார்த்திங்கன்னா புளிப்பு சுவையுடையது தான். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.